srisankaratv நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 27/11/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை துவாதசி திதியானது நாள் முழுவதுமே வியாபிச்சுட்டு இருக்கு. அதே மாதிரி நட்சத்திரம் பார்த்தோம்னா சித்திரை நட்சத்திரம் என்பதும் இந்த நாள் முழுவதுமே வியாபித்து கொண்டு இருக்கிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு ஆயுஷ்மான் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா கௌலவம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே வைஷ்ணவ உற்பன்ன ஏகாதசி அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருக்கா. இது போக ஹரிவாசரம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. இது என்ன ஹரிவாசரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இந்த துவாதசி திதியினுடைய முதல் பாகம் எப்பொழுது பூர்த்தி ஆகிறதோ, அதாவது நேற்றைய தினம் ஏகாதசி விரதம் அப்படிங்கறது இருந்திருப்பா இல்லையா, அந்த ஏகாதசி விரதத்தினை தொடர்ந்து இன்றைக்கும், அதாவது இன்றைக்கு வைஷ்ணவ ஏகாதசிங்கிறத கொடுத்திருக்கா. நேற்று பெரும்பாலான அந்த ஸ்மார்த்த ஏகாதசி அப்படிங்கிறதை முன்னிட்டு நிறைய ஸ்மார்த்தர்கள் நேற்றைய தினம் அந்த ஏகாதசி விரதத்தினை பின்பற்றி இருப்பார்கள். அவர்கள் இன்றைய தினம் அந்த துவாதசி பாரணம் செய்யும் பொழுது அதனை எந்த நேரத்திற்கு செய்யணும்னு சொல்லியிருக்காங்கன்னா பகல் 10:58 ஹரிவாசரம்ங்கிறத கொடுத்திருப்பா. இது என்ன ஹரிவாசரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த துவாதசி திதியினை நான்காக பங்கிட்டு அதிலே அந்த முதல் பாகமானது பூர்த்தி அடைகின்ற நேரத்தினை தான் ஹரிவாசரம் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். அந்த நேரத்திலே இந்த ஏகாதசி விரதத்தினை பூர்த்தி செய்து அந்த துவாதசி பாரணை என்பதை செய்யும் பொழுது 100 ஏகாதசி விரதம் இருந்ததற்கான பலன் என்பது வந்து சேரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கா. ஆக இந்த ஹரிவாசரம் என்கின்ற அந்த பகல் 10:58 மேல் நீங்கள் அந்த ஏகாதசி விரதத்தினை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டியது. இது போக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே தேய்பிறை சுபமுகூர்த்த தினம் என்றும் கொடுத்திருக்கிறார்கள். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 6:17, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 5:35, சந்திர அஸ்தமனம் மதியம் 2:57, சந்திர உதயம் அதிகாலை 3:37 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:36 முதல் காலை 6:17 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் 11:56 முதல் 1:21 வரையிலும், யமகண்டம் என்பது காலை 7:42 முதல் 9:06 வரையிலும், குளிகை காலம் என்பது பகல் 10:31 முதல் 11:56 வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு 1:32 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு வடக்கே சூலம் பகல் 12:19 வரை அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக பால் அருந்திவிட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ரவீந்தர் ராஜசேகர் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த எதிர்ப்பை தெரிவிப்பதற்கு ஒரு சில பேர் உண்ணாவிரதம் மேற்கொள்கிறார்களே, இது சரிதானா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவருடைய சிந்தனை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம பொதுவா விரதம் அப்படிங்கிறத எப்போ மேற்கொள்வோம்? ஏதோ ஒரு வேண்டுதலை வைத்து, ஏதோ ஒரு பிரார்த்தனையை வைத்து, அதாவது இறைவனை முன்னிறுத்தி இருப்பதுதானே விரதம் என்பது, அது ஒரு நோன்பு போலத்தானே. இந்த விரதத்தினையே இவர்கள் உண்ணாவிரதம் என்ற பெயரிலே போராட்டமாக செய்கிறார்களே, தங்களுடைய எதிர்ப்பை அரசாங்கத்திற்கு தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு சில அமைப்பினர் என்ன பண்றா, போய் உண்ணாவிரதம் சொல்லிட்டு ஒரு பந்தலை போட்டுட்டு உட்கார்ந்துடுறாளே. இது போன்று தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிப்பதற்கு இந்த உண்ணாவிரதத்தை இருப்பது சரிதானா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இதை எதிர்ப்பு என்று நாம் எடுத்துக்கொள்ளாமல் அவர்களுக்கும் ஏதோ ஒரு வேண்டுதல், அதாவது ஏதோ ஒரு பிரார்த்தனை இருப்பது போல் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக உண்ணாவிரதத்தினை மேற்கொள்கிறார்கள்? ஒரு சில இடத்துல பார்த்தோம்னா ஒரு பகுதி மக்கள்லாம் எதுக்காக உண்ணாவிரதங்கிற அந்த ஒரு போராட்டத்தை பண்றான்னு சொல்லி பார்த்தோம்னா, எங்க ஊர்ல ரோடு சரியா இல்லை, எங்க ஊருக்கு பஸ் விடணும், எங்க ஊருக்கு தண்ணி வசதி இல்லை, இந்த வசதியை ஏற்படுத்தி தாருங்கள் என்றுதானே அவர்கள் உண்ணாவிரதத்தினை மேற்கொள்கிறார்கள். இதனை போராட்டம் என்று கருதுவதை விட இதனையும் ஒரு பிரார்த்தனையாகவே எடுத்துக்கொள்ள வேண்டியது. அதாவது இறைவனினுடைய பிரதிநிதியாகத்தான் அரசனை பார்க்கிறார்கள். அந்த நாள்ல அப்படிதான் சொன்னான், ஆண்டவனினுடைய பிரதிநிதிதான் அரசன், ஆண்டவனுக்கு அடுத்தபடியாக அரசனை கொண்டு வந்து வைத்தார்கள். அதனால அரசன் வரும்போது மட்டும்தான் ஆலயத்துல தீபாராதனைங்கிற விஷயத்தை பண்ணுவா. மற்ற நேரத்துல பார்த்தோம்னா இந்த 6 கால பூஜை நேரத்திலே தீபாராதனை என்பது நடக்குமே தவிர தனிப்பட்ட மனிதனுக்காக ஒரு அர்ச்சனையோ அல்லது அவர்களுக்காக ஒரு தீபாராதனையோ நடக்காது. அரசனுக்கு கூட எதுக்கு செய்யறாங்கன்னு சொன்னா, இந்த அரசன் என்பவன் ஆண்டவனுக்கும் மக்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய பிரதிநிதி, மக்களினுடைய பிரதிநிதியாக முன்னிறுத்தித்தான் அரசனுக்கும் அந்த மரியாதையினை செய்தார்கள். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த நேயருடைய கேள்விக்கு பதிலளிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்ம ஏதோ ஒரு விரதத்தை மேற்கொள்கிறோம், அதாவது ஒரு சஷ்டி விரதம் இருக்கும் அப்படின்னு சொன்னா ஏதோ ஒரு விஷயத்தை முன்னிறுத்தித்தானே பிள்ளை பேறு வேண்டும் என்பதற்காக ஒரு விரதத்தினை மேற்கொள்கிறோம். அதே மாதிரி சத்ருநாசனம் போகணுங்கிறதுக்காக அந்த சஷ்டி விரதத்தை இருக்கும். சங்கடங்கள் எல்லாம் தீர வேண்டும் என்பதற்காக அந்த சங்கடகர சதுர்த்தி விரதத்தினை மேற்கொள்கிறோம். நம்முடைய உடல்நிலையானது எப்பொழுதுமே ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஏகாதசி விரதத்தினை மேற்கொள்கிறோம். இப்படி ஒவ்வொரு விரதமுமே ஏதோ ஒரு பிரார்த்தனையை முன்னிறுத்தித்தானே. அதே போலத்தான் இந்த அமைப்பினரும் தங்களுக்கான பிரார்த்தனையாக இந்த உண்ணாவிரதத்தினை வைத்திருக்கிறார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். தங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் தேவைப்படுகிறது, அந்த விஷயத்தினை அரசாங்கத்தின் மூலமாக நிறைவேற்றிக் கொள்வதற்காக அரசாங்கமும் ஆண்டவனும் ஒன்றுதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவனுடைய பிரதிநிதியாக அரசாங்கம் என்பது பார்க்கப்படுவதால் ஆண்டவன் தன்னுடைய செயல்பாடுகளை அரசாங்கத்தின் மூலமாக நிறைவேற்றி வைப்பதால் இங்கே உண்ணா விரதத்தினை மேற்கொள்கிறார்கள் என்று புரிந்து கொள்ளலாம். அதிலே போராட்டத்துக்காக ஒழிக கோஷம் போடுறாங்களே சார், நம்ம ஆனா விரதம் இருக்கும் பொழுது இந்த நேயரனுடைய ஆதங்கமே இங்க பிரதானமாக இதுதான் வைக்கப்படுகிறது. அதாவது நம்ம விரதம் இருக்கும் பொழுது எப்படி இருப்போம், இறைவனினுடைய நாமத்தை சொல்லி நமஹா நமஹா என்று சொல்லி இறைவனை வாழ்க என்று சொல்லி துதித்து வழிபடுகிறோம். ஆனால் இவர்கள் போராட்டத்தினை மேற்கொள்ளும் போது அரசாங்கத்திற்கு எதிராக ஒழிக ஒழிகன்னு கோஷம்தானே போடுறா. அப்படி இருக்கும் பொழுது இந்த விரதம் பலன் தருமா என்கின்ற அந்த விளக்கமும் யோசிக்கத்தான் வைக்கிறது. இவர்கள் உண்ணாவிரதம் இருப்பது தவறில்லை, ஆனால் யாரையுமே ஒழிக என்று சொல்லவே கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக இவர்கள் வாழ்க என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்திலே அந்த அரசாங்கத்தினுடைய அந்த அதிபதிகளை யார் அரச பரிபாலனம் செய்கிறார்களோ அவர்களை ஒழிக என்று அந்த எதிர்ப்பு கோஷத்தை போடுவதை விட அவர்களிடத்திலே பிரார்த்தனையை வைத்து இந்த உண்ணாவிரதத்தினை மேற்கொள்வதில் எந்த விதமான தவறும் இல்லை என்றுதான் நாம் அவருக்கு விளக்கத்தினை சொல்ல வேண்டும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.